ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறேன். நான் என்ன செய்ய போகிறேன்னா, இன்றைக்கி வந்து சமைக்க போகிறேன். கனநாள் சமையல் வீடியோ போட்டு இன்றைக்கி கொஞ்சம் சமைச்சு வீடியோ போடுற அளவுக்கு எனக்கு கொஞ்சம் உற்சாகம் இருக்கிறதால அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலாமண்டு அந்த சமையல் வீடியோவை தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். என்ன சமைக்க போகிறேன்னா, நான் இன்றைக்கி முருங்கையில் வரையும் ஈரல் பிரட்டலும் தான் செய்ய போகிறேன். என்ன காரணத்துக்காண்டி என்றால், நான் முதல் சொன்னால் தானே எனக்கு அந்த காய்ச்சல் ஒன்று வந்து ஒரு கிழமை ரெண்டு கிழமையாக ரொம்ப எனக்கு வந்து முடியாமல் போனது தானே. அதுக்கு பிறகு நான் ரத்தம் டெஸ்ட் பண்ணி பார்த்தா எனக்கு இரும்பு சத்து ரொம்ப லோ ஆயிட்டுது. எவ்வளோ வெண்டால் இரும்பு சத்து வந்து நாலு புள்ளி ஒன்பதுக்கு வந்துட்டுது. காரணம் வந்து என்னென்றால், நார்மலாக வந்து ஒரு ஒரு மனிதருக்கு வந்து நார்மலாக நூ நூறு இல்லை நூற்றி ஐம்பது இருக்கணுமா. எனக்கு வந்து நாலு புள்ளி ஒன்பதுக்கு வந்துட்டேன்னா நான் ரொம்ப வீக் ஆகிட்டேன், ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். என்ன சொல்கிறது, தலை சுற்றுற மாதிரி ஆகிட்டுது. பிறகு வந்து என்ன நடந்தது, காலெல்லாம் நடுங்கிற மாதிரி இருந்தது, வேறு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. அதோட என்ன சொல்கிறது, என்னாலேயே ஒன்றுமே செய்ய முடியாத, நான் கொரோனா வந்திருக்குமென்னு தான் நான் நினைச்சேன் நான். ஆனால் அது கொரோனா இல்லை, எனக்கு சரியாக இரும்புச்சத்து குறைஞ்சிட்டு, சரியாண்டா சீரோக்கு வந்தால் உயிருக்கே ஆபத்துன்ற மாதிரி வந்துட்டுது. அந்த இரும்பு சத்தை ஏற்றுறதுக்கு தான் இந்த ஈரல் கறி. அம்மா உண்மையாக சத்தியமாக உங்களுக்கு சில பேருக்கு தெரியும், எனக்கு வந்து மீன் மீன் தான் நான் சாப்பிடுவேன் கூட. இறைச்சி நான் விரும்பி சாப்பிட்றதே இல்லை, குறைவு, சரியான குறைவு இந்த ஈரல் இறைச்சி எல்லாம் சாப்பிட்றது. இன்றைக்கு முண்டியாவது விழுங்குவோம் பிளானில் தான் இந்த சமையல் செய்ய போகிறேன். அதுக்குள்ளே கண் நாடியில் ஒரு பருவம் வந்துட்டு யார் கண் வச்சதுன்னு தெரியல. நான் எப்படி ஈரல் கறி வைக்கிறேன்ன்றது தான். நான் வந்து ஈரல் கறி எப்படி வீட்டில் இருக்கிறவைக்கு வச்சு கொடுக்குறேன் நான். ஏன்னா நான் ஈரல் சாப்பிடலும் ஈரல் கறி நான் வந்து அந்த அந்த சாப்பிடக்கூடிய மாதிரி பிரட்டி வைப்பேன். அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். சில பேருக்கு விருப்பம் ஈரல் சாப்பிட விருப்பமானாக்கள் அதை நீங்களும் செய்து பார்க்கலாம்ன்ற ஒரு இதில் தான் இதை பதிவு செய்கிறேன். மற்றது முருங்கையில் வந்து நார்மலாக வறுக்கிற மாதிரி தான் வறுக்க போகிறேன். சும்மா அந்த வீடியோவுக்காண்டி வின் பண்ணி விடுறதுக்காண்டி அந்த முருங்கையிலேயே முருங்கையில் வரையையும் சேர்த்து செய்கிறேன். அதுதான் இந்த இன்றைக்கு டாப்பிக்காக போக போகுது. ரொம்ப கதைக்கவே என்னால் இயலாமல் இருக்கும், உங்களுக்கு விளங்குது. நான் ரொம்ப வீக் ஆகிட்டேன்ன்றது தான் உண்மை. ஆனால் நான் இன்னும் கொஞ்ச நாளில் உடம்பை தேர்த்திடுவேன். இப்போ நான் வந்து எல்லா விதமான இரும்பு சத்துகளும் நான் எடுத்துக்கொள்ளணுன்றது டாக்டர் சொல்லிட்டார். கண்டிப்பாக நான் வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து அம்மா இருந்தால் அம்மா நிற்கும் வரைக்கும் நான் வந்து எல்லாம் வடிவா என்ன சொல்கிறேன், அம்மா நிற்கிறவண்ட இதில் வந்து அம்மாவுக்கு செய்யணும்னு அம்மாவுக்கு சமைக்கணும்னு சொல்லி அம்மா சமைச்சா அம்மா என்னையும் சாப்பிட வச்சிருவா. வந்து என்ன சொல்கிறது, வேலை அப்படியே இருக்கேக்க என்னால் வந்து அந்த முறையாக ஸ்ரீலங்கா சாப்பாடு சாப்பிட இல்லாமல் போயிட்டுது. நாங்கள் ஊரில் வந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட இல்லை. நான் நார்மலாக ஏதோ இருக்குதோ அதை கடிச்சு போட்டு நான் வேலைக்கு போயிடுவேன். அப்படியான சுச்சுவேஷன் ஆகிட்டுது.
இப்போ அதான் வாங்க, இன்றைக்கு வந்து ஈரல் கறி, சிந்து எப்படி ஈரல் கறி வைக்கிறன்றது தான் இந்த வீடியோ. இது வெங்காயம், பச்சை மிளகா, உள்ளி, கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ வந்து நான் முதல் வந்து முருங்கை இலையை வறுக்க போகிறேன். முருங்கை இலையும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். முருங்கை இலையை வறுத்துட்டு அதுக்கு பிறகு தான் ஈரல் கறி வைப்போம். நான் வந்து முருங்கையில் வந்து ஸ்ரீலங்கா கடையில் தான் வாங்கினான். நான் முதல்ல எல்லாத்தையும் உடைச்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இதை வந்து தண்ணியில் கழுவி வடிய விட்டுட்டு அங்கால வெங்காயம் மிளகாயை தாளிப்போம். இப்போ வந்து இந்த தண்ணியை நல்லா வடிய விட்டுட்டு அப்படியே சைட்டாக வச்சா அந்த தண்ணி தண்டபாலில் வடிஞ்ச பிறகு தான் வர வறுக்க போகிறேன். டாக்டர் வந்து என்னை வந்து இரும்பு சத்து உள்ள எல்லா சாப்பாடுகளும் சாப்பிட சொல்லியிருக்கிறார். முக்கியமாக ஈரல் வந்து கட்டாயம் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறார். உண்மையாக ஈரல் வந்து நான் சாப்பிட்றது செட்டியான குறைவு. ஒரு என்ன சொல்கிறது, குறைவுன்னா எப்பயாவது இருந்துட்டு தான் சாப்பிடுவேன். அடுத்தது வந்து நல்ல பழங்கள் எல்லாம் சாப்பிட சொல்லி எழுதி தந்தவர். என்ன சொல்கிறது, மாதுளம்பழம், நிறைய அந்த ஐசன் சொல்கிறது இங்கே டொச்சில் ஐசன் உள்ள படங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து சாப்பிட சொன்னவர். அடுத்தது வந்து வேறு என்ன சாப்பிட சொன்னவர், என்ன சாப்பிட சொன்னவர்ன்றே மறந்து போனேன். கீரை வகை சாப்பிட சொன்னவர், நிறைய கீரை வகை சாப்பிட சொன்னா. இது கூடுதலாக என்ன சொல்கிறது, இந்த இந்த வருத்தம் வந்து கூட வந்து கேர்ள்ஸுக்கு கூடுதலாக வர்றதுன்னு சொல்லி சொல்லி இருந்தவர். வச்சாச்சு. இப்போ வந்து கடுகு போட போகிறோம். நல்லா கொதிச்சுட்டு கடுகு வெடிக்க போகுது. கடுகு வெடி. இப்போ உள்ளி போடுவோம். கடுகு போட்டாச்சு, கடு உள்ளி போட்டாச்சு. எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது, அதனால தான் கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. டக்குன்னு வெங்காயம் போடுவோம், அப்பதான் அடங்கு வீணா இந்த கொதி அடங்கட்டும். வெங்காயமும் போட்டாச்சு. நான் வந்து இதுக்குள்ள வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, மற்றது பெருச்சீரகம் போட்டேன். நான் என்ன காரணம்னா அது எண்ணெய் நல்லா கொதிச்சு கடுகெல்லாம் நல்லா வெடிச்சு வெளியில பறக்க வலிக்கிட்டு அதனால என்னால் வீடியோ எடுக்க முடியாமல் போயிட்டுது. எல்லாம் போட்டு இப்போ வதக்கியாச்சு. இப்போ வந்து நான் முருங்கையிலேயே இந்த வதக்கின இதுக்குள்ள போட போறேன். நார்மலாக எல்லாரும் செய்கிற மாதிரி தான் செய்கிறேன். எனக்கு இது முருங்கை இலையில ஸ்பெஷலாக ஒன்றும் செய்ய தெரியாது. நார்மலாக எல்லாரும் செய்கிற மாதிரி தான். ஆனால் இதுக்குள்ள என்ன வித்தியாசமாக போடலாமான்னு எனக்கு தெரியாது. நான் இப்படி தான் செய்கிறேன். நான் இப்போ முருங்கை இலையா போடுறேன். நான் வந்து இந்த முருங்கை இலைக்கு இப்போ உப்பு போடுறேன். இது பார்க்க கணக்கவா இருக்கு, வறுக்க கொஞ்சமா தான் வரும், அப்படியே சுருண்டுடும் இந்த முருங்கை இலை. முருங்கை இலை வர முருங்கை இலையிலையும் இரும்பு சத்து இருக்குது, முருங்கைக்காயிலையும் இருக்குது. உண்மையா நான் முருங்கைக்காய் வாங்க மறந்துட்டேன். பிறகுதான் யோசிச்சேன் நான் முருங்கைக்காயும் வாங்கி இருக்கலாம், முருங்கை இலையோட சேர்த்து அதுவும் சாப்பிட்டா இரும்பு சத்து உடம்புக்கு நல்ல வருமன்னு சொல்லி. ஆனா முருங்கை முருங்கைக்காயை வாங்க மறந்துட்டேன். அடுத்த முறை போனா முருங்கைக்காயும் வாங்கி வந்து சாப்பிடணும். மிளகாத்தூளும் மஞ்சள் தூளும் போட்டு வறுக்கிறேன். நிறைய முருங்கையில போட்டேன்னா ஆனா கொஞ்சம் முருங்கையில தான் வந்திருக்குது. ஆனா காணும், இப்ப உடனே சாப்பிட்றதுக்கு காணும். ஒருக்கா இன்னொருக்கா நான் அகத்தியிலையும் வாங்கி வந்திருக்கிறேன். அகத்தியிலையும் அந்த சத்து இருக்காம்னு சொல்லி அதுவும் வாங்கி கொண்டு வந்தேன் நான். அகத்தியிலையும் வறுத்து சாப்பிடலாம்னு போட்டு. கீரை வகையில வந்து இரும்பு சத்து நிறைய இருக்குது. அதனால தான் இந்த முருங்கையில வர இப்போ வறுக்கிறேன். இப்போ நல்லா வதங்கினோடனே இதுக்குள்ள தேங்காய் பூ போட்டுட்டு திருப்பி வறுத்து எடுத்துட்டு நாங்கள் வந்து ஈரல் கறி வைப்போம்.
நீங்களண்டா இவ்வளவு முருங்கையில் வரையும் தான் வந்தது ஒரு பிடி முருங்கையிலேயே வறுத்ததுக்கு. ஆனால் ஓகே, இப்போ உடனே சாப்பிட்றதுக்கு ஓகே. இப்போ வந்து முருங்கையில் வர நான் வந்து வறுத்து முடிச்சிட்டேன். அடுத்தது வந்து நான் வந்து ஈரலை சமைக்க போகிறேன். ஈரல் வந்து நான் எப்படி சமைக்கிறேன்ன்றது உங்களுக்கு புதுவிதமாக இருக்கலாம். சில வேளை என்ன மாதிரி தான் நீங்களும் சமைக்கிறதா இருக்கலாம். வாங்க பார்ப்போம், நான் எப்படி பிரட்டி எடுக்கிறேன்றதை பார்ப்போம்.
நான் வந்து ஈரல் கறி வைக்கிறதுக்கு நான் வந்து கடுகு நான் போட மாட்டேன். நான் வந்து முதல்ல என்ன செய்வேன்னா இஞ்சியை போடுவேன். நான் கொஞ்சம் எண்ணெய் தான் விட்டேன். நான் இஞ்சியை வந்து அந்த எண்ணெயில் பொரிய விடுவேன். இந்த இஞ்சியின் வாசம் இந்த எண்ணெயில் வரும் வரைக்கும் பொரிய விட்டுட்டு தான் அதுக்கு பிறகு நான் என்ன செய்வேன்னா உள்ளி அடுத்ததாக போடுவேன். நான் கொஞ்சம் சமைக்க தனித்தனியாக தான் பொரிக்கிறேன் நான். அடுத்ததாக உள்ளி உள்ளியை வந்து அதோட சேர்த்து பொரிக்க விடுவேன். எண்ணெய் பறக்குது, கொஞ்சம் அடுப்பை குறைச்சேன் நான், என்னோட எண்ணெய் பறக்குது. ஓகே, இப்போ வந்து உள்ளியையும் இந்த இஞ்சின்ற வாசமும் வந்து அந்த எண்ணெயில் இறங்கும் வரைக்கும் கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நான் இதை வந்து தாளிக்க போகிறேன். பிறகு என்ன செய்ய போறேன் என்றால் வெங்காயம் போடுவேன். அடுத்ததாக தான் வெங்காயம் போடுவேன். நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டேன் நான். வெங்காயத்தையும் போட்டு தாளிச்சுட்டு அடுத்ததாக பச்சை மிளகா பச்சை மிளகா
நான் என்ன செய்வேன்னா முதல் கொஞ்சம் கருவேப்பிலை போடுவேன், இப்போ இந்த இறக்கைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போடுவேன். இந்த கருவேப்பிலை இறக்கைக்க போடுறதுக்கு இப்போ இவரை தாளிச்சு எடுப்பேன். முதல் புகை அடிக்குது, வீடியோவுக்கு புகை வருது. இது வந்து வதங்கட்டும். நாங்கள் அங்கால ஈரலை க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணியாச்சு ஈரல் தனியாக கழுவுறது தான். வந்து மாட்டீரல், நீங்கள் வந்து மாட்டீரல்ல தான் கூட வந்து அந்த என்ன சொல்றது இரும்பு சத்து இருக்குது. அதனால ஆட்டீரலையும் இருக்கான்னு இருக்கணும்னு தான் நினைக்கிறேன் நான், எனக்கு தெரியல. என்ன வந்து டாக்டர் வந்து மாட்டீரல் தான் சாப்பிட சொன்னவர். அதனால ஃப்ரெஷ்ஷாக வாங்கித்தான் ஈரல் சமைக்கணும். டீப் ஃப்ரிட்ஜானில் சமைச்சா அது வேறு டேஸ்டில் வரும். அதனால இது வந்து இன்றைக்கு வாங்கின மாட்டீரல். இவரை வந்து கழுவி எடுப்போம். இப்போ வந்து இந்த கழுவி வச்ச ஈரலை வந்து இந்த வதங்கின வெங்காயத்துக்குள்ள போட்டுட்டு நான் வந்து இதுக்கெல்லாம் மஞ்சள் தூளும் இந்த ஈரலுக்கு அளவான உப்பும் போட்டு இதை வந்து இப்படியே மஞ்சள் தூளும் மஞ்சள் தூளோட சேர்த்து இப்படியே அவிய விட போகிறோம் கொஞ்ச நேரம். இப்போ வந்து இந்த ஈரலுக்கு வந்து நான் மிளகாத்தூள் வந்து ரெண்டு கரண்டி போட்டேன் நான். இந்த கொஞ்சம் முறைப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும், அதனால ரெண்டு கரண்டி போட்டேன் நான். பச்சை மிளகாயும் நிறைய போட்டிருக்கேன், அதனால உரைக்கும். இப்போ இவர் வந்து இவர் வந்து அவிஞ்சு கொண்டு இருக்க நாங்கள் வந்து இவருக்கு ஒரு இறைச்சி சரக்கு தூள் ஒன்று அடிப்போம். இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்னா இவருக்கு வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அவிய வைக்க போறேன். தண்ணி இந்த தண்ணி வத்தும் வரைக்கும் அவிஞ்ச அப்புறம் அப்படியே பிரட்டி எடுப்போம்.
அப்படியே மூடி வச்சுட்டு அப்படியே அவிய விட்டுட்டு இது அவிஞ்சோன்றிருக்க நாங்கள் வந்து இறைச்சி சரக்கு டக்குன்னு செய்வோம். இறைச்சிக்கு சரக்கு தூள் அப்படியே சர இறைச்சி சரக்குன்னு சொல்கிற அந்த கடைசியாக வாசத்துக்கு போடுற தூள் எப்படி அடிக்கிறேன் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோடையோடு சேர்த்து நான் வந்து ஒரு பாதி கராம்பு எடுக்கிறேன். இது வந்து ஒரு ஒன்றில் பாதி எடுக்கிறேன். அந்த பாதியை வந்து இப்படி உடைச்சி போடுறேன். குட்டி குட்டியாக உடைச்சி போட்டுட்டேன். இப்போ வந்து இந்த பாதிக்கு வந்து ஒரு கையளவு சீரகம் போட போகிறேன். பெருஞ்சீரகம் வந்து போடுறேன். பெருஞ்சீரகம். அடுத்தது வந்து நாலஞ்சு ஏலக்காய். நாலஞ்சில் நிறைய ஏலக்காய் போட்டிருக்கிறேன். அதோட வந்து கராம்பு வந்து போட போகிறேன். கராம்பு. இவ்வளவு தான் இந்த இறைச்சி சரக்கு செய்கிறதுக்கு நான் போடுற திங்ஸ் வந்து கருவாப்பட்டை, கருவாப்பட்டை, மற்றது கராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம். இதை நல்ல மெல்லிய சூட்டில் வறுத்துட்டு அதுக்கப்புறமா கிரைண்டரில் அடித்து இதை பவுடர் ஆக்கினா சரி. இது வந்து இறைச்சி கறிக்கும் இது வந்து இறைச்சி கறிக்கும் போடலாம், ஈரல் கறிக்கு போடலாம், எல்லா கறிகளுக்கும் போடலாம். கடைசியாக இறக்கிக்க வாசமாக இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் இப்படி தான் செய்கிறேன். நான் பொதுவாக நான் செய்கிறது வந்து வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறவ சாப்பிட்டு பார்த்துட்டு எந்த நான் வைக்கிற இறைச்சி கறி வந்து வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கிறதுண்டு. நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்க. நான் இப்போ வந்து இந்த இறைச்சி சரக்கு அடிக்கிறதுக்காண்டி இதை வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இவரை வந்து ஆற வச்சுட்டு இவரை கிரைண்டரில் அடிக்க போகிறேன். இவரை இதை வந்து கிரைண்டரில் அடிக்க போகிறேன். அங்கால வந்து ஈரல் வந்து அவிஞ்சு வத்தி கொண்டு இருக்குது. நல்ல பிரட்டி ஒரு தண்ணி கூடி இல்லாமல் பிரட்டி எடுக்க போகிறேன். இப்போ நான் வந்து இந்த இறைச்சி சரக்கை வந்து அடிச்சு எடுத்துட்டேன். இந்த இறைச்சி சரக்கை வந்து இந்த தண்ணி வத்தக்கு முன்னம் கொஞ்சம் போடுவேன், பேந்து இறக்கேக்க கொஞ்சம் போடுவேன். என்னென்னா அந்த என்ன சொல்றது, அந்த ஈரல்ல வந்து அந்த வாசம் இறங்கணுமன்றதுக்காண்டி, அப்பதான் சாப்பிட ஈஸியா இருக்குமன்றதுக்காண்டி நான் இப்போ ஒரு கொஞ்சம் போடுறேன். பிறகு இறக்கேக்க திருப்பி ஒரு கொஞ்சம் போடுவேன். நல்லா தண்ணி வத்தி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இருக்கு, வேறு நல்லா வத்தணும். ஆனா எல்லாரும் ஈரல் சாப்பிடணுமாண்டா எல்லாரும் சாப்பிட மாட்டினோம். ஆனா ஈரல் சாப்பிட்றது நல்லம். எங்களுக்கு ஒரு வருத்தம் வந்த பிறகுதான் அதுண்ட அருமை தெரியும். ஆஹ் உண்மையா நான் வந்து நான் வந்து சாப்பிட்றது குறைவு தான் ஈரல். என்றாலும் இன்றைக்கு சாப்பிட வேண்டிய கட்டாயம் வந்து விட்டது, அதனால சாப்பிடணும். உம் சாப்பிட்டு வந்து அப்படி இருந்தும் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட முயற்சி பண்ண போறேன். முயற்சி சில வேளை திருவினை ஆக்கும் என்ன, அதனால முயற்சி பண்ணுவோம்.
அடுத்ததாக நான் வந்து என்ன செய்ய போறேன்னா, கடைசியாக நான் இந்த ஈரலுக்கு என்ன போடுவேன்னா, சின்ன சீரகமும் சின்ன சீரகமும் மிளகும் வந்து நான் வந்து இதை வந்து குத்தி போடுவேன் கடைசியாக இறக்கிக்க. உங்களுக்கு எவ்வளவு மிளகு போட்டு சாப்பிட முடியுமோ அவ்வளவு மிளகு போடுங்க. அவ்வளவு வண்டி போடாதீங்க, ஒரு அளவுக்கு போடுங்க. நான் இவ்வளவு போட்டு இந்த இதை வந்து பவுடர் ஆக்கி போட்டு கடைசியாக வந்து இறக்க போகிறேன். இது போடுறதால என்னென்னா அந்த அந்த என்ன சொல்கிற ஈரலை சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களால். அதனால தான் இதை வந்து கடைசியாக போடுறது. இந்த மிளகு வாசமும் இந்த சீரக வாசமும் ஈரலை வந்து நல்ல ஸ்பெஷலான ஒரு டேஸ்ட்டில் கொண்டு வரும். நான் இப்படி தான் டெய்லி செய்கிறேன். நான் இப்போ வந்து நான் வந்து இந்த மிளகு சீரகத்தை வந்து தூளாக்கிறேன். ரொம்ப தூளாக்கக்கூடாது, ஒரு அறுவல் நொறுவலாக தான் எடுக்கணும். அறுவல் நொறுவலாக எடுத்துட்டு இப்போ வந்து கடைசி கடைசி கட்டம் எல்லா தண்ணியும் வற்றி நான் பிறகு இப்படி போட்டு பிரட்டி எடுக்க வேண்டியதான். இந்த மிளகு சீரகத்தின் வாசத்தோடையே இந்த ஈரல் வந்து ஊறி அது இந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். சாப்பிட முடியாதாக்கள் கூடி சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு டேஸ்டில் வரும். அதோட நான் வந்து இறைச்சி சரக்கு பவுடரும் ஒரு கரண்டி திருப்பி போடுறேன். என்னென்னா அந்த வாசங்கள் எல்லாம் மாறணுமன்றதுக்காண்டி, ஈரலை சாப்பிடக்கூடிய மாதிரி வர்றதுக்காண்டி. ஈரல் பிரட்டில் வந்து நல்லா பிரட்டி எடுத்து விடுவோம். இப்போ மிளகு மிளகு தூக்கலாக போட்டு ஈரல் பிரட்டல் ரெடி ஆயிட்டு. இப்போ சுட சுட சோறும் முருங்கையில் வரையும் இந்த ஈரல் பிரட்டலும் தான் இன்றைக்கு வந்து எந்த சாப்பாடு. கட்டாயம் நான் சாப்பிட வேண்டிய நிலைமையாயிட்டுது. நாளைக்கு சாப்பிடும்போது நல்ல டேஸ்டாக இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும் இன்றைக்கு சாப்பிட்றத விட. நான் வந்து இப்போ கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அப்புறம் மீதியை வந்து நாளைக்கு தான் சாப்பிடுவேன் நான். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, இப்படியே வெளியில் வச்சு அப்படியே முடிச்சிடணும் இந்த கறியை. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் இருக்காது. இதை வந்து உடனே சமைச்சு உடனே சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். ஆனால் நாளைக்கு சாப்பிட்றத வந்து வெளியிலேயே வச்சுட்டு எடுத்து நார்மலாயே போட்டு சாப்பிட்லாம். இதுக்கு இப்போ நாங்கள் வந்து கருவேப்பிலையும் போட்டு லெமன் புளியும் விட்டு முடிப்போம் கறியை. இப்போ வந்து கருவேப்பிலை கடைசியாக கேட்க போடுறேன். அடுத்தது லெமன் புளி இதோட சேர்த்து அப்படியே விட்டுட்டு லெமன் புளியை லெமன் புளி அவ்வளவுதான். இதை ஒரு பிரட்டு திருப்பி ஒரு பிரட்டு பிரட்டினா இந்த கருவேப்பிலையோடு சேர்ந்து நல்ல வாசமாக இருக்கும் இந்த ஈரல் பிரட்டை. உண்மையாக வந்து ஆண்கள் தான் கூட இந்த ஈரல் பிரட்டலை விரும்பி சாப்பிடுவினாம், பெண்கள் தான் கூட சாப்பிட்டா நல்லம். இனி இந்த வீடியோ யாராவது பார்த்தா பெண்கள் நீங்களும் சாப்பிட பழகுங்க ஈரலை. காலம் கடந்து தான் எனக்கே விழிப்புணர்வு வந்தது, ஈரல் கட்டாயம் உடம்புக்கு தேவை சாப்பிட்றதுக்கு. இதில் இரும்பு சத்து நிறைய இருக்கிறதால பெண்கள் கட்டாயம் இதை வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தால் கட்டாயம் உங்களோட சாப்பாடில் இந்த ஈரல் கறியையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்படியே பிரட்டி சாப்பிட்டு பாருங்க, செமையாக இருக்கும். நீங்கள் வித்தியாசமாக இருக்கும். ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் செய்து பார்த்து பாருங்கள் நான் செய்த மாதிரி. இல்லாட்டி இப்படித்தான் நீங்கள் செய்கிறீங்களான்னு எனக்கு தெரியலை. இப்போ கறி வந்து சூப்பராக வந்துட்டுது. நான் வந்து சுட சுட சோறு போட்டு சாப்பிட போகிறேன். வாங்க, அடுத்தது என்ன சாப்பாடு தான். இப்போ வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கிறேன். சுட சுட பாஸ்மதி ரைஸும் பாஸ்மதி ரைஸ் எடுத்துட்டேன். ரைஸ் இல்லை, இப்போ வந்து இது சோறு ஆயிட்டு, ரைஸாக இருந்தது இப்போ சோறு ஆயிட்டுது. இப்போ இந்த சுட சுட வெள்ளை சோறோட ஈரல் கறியை வந்து சுட சுட சாப்பிட போகிறேன். முருங்கையில் வர நான் வறுத்த முருங்கையில் வரையையும் போட்டு சுட சுட வெள்ளை சோறோட முருங்கையில் சாப்பிட்றதே நல்ல டேஸ்டாக இருக்கும். நான் தனியாகவே முருங்கையிலையும் வெறும் சோறும் சாப்பிடுவேன். நான் இப்போ இதோட வந்து என்னென்னா இந்த இதுதான் இந்த ஐசன் என்ற ஜூஸ் வந்து அதில் எழுதியிருக்கும் ஐசன் விட்டமின் சி எல்லாம் சேர்ந்தது என்று எழுதியிருக்கும். இது வாங்கி குடிக்கிறது நல்ல. இது இதில் இருக்கிற பழங்கள் எல்லாம் இந்த எங்களுக்கு ஐசன் தேவைன்றபடி, ஐசன்ன்றது இரும்பு சத்து தேவைன்றபடியாக இந்த ஜூஸ் தான். ஆனால் இந்த ஜூஸை நான் தனியாக குடிக்க மாட்டேன், எனக்கு கஷ்டமாக இருக்குது. தனியாக குடித்த உடனே எனக்கு அந்த நாக்கில் வந்து இரும்பு டேஸ்ட் வருது, அந்த இரும்பு இரும்பு கரல் பிடிச்ச டேஸ்ட் மாதிரி வருது. அதனால நான் அரை கப் தண்ணிக்கு கொஞ்சம் ஜூஸ் விட்டு கலந்து தான் குடிக்கிறேன் நான். எப்படியெல்லாம் புரோட்டீன் ஏற்ற வேண்டியதாக கிடக்கு. இதை பா இப்படி இருக்குது இந்த கலர். இது வந்து என்ன சொல்கிறது, மாதுளம்பழம். இதில் வந்து எல்லாம் அந்த இரும்பு சத்து உள்ள பழங்களும் இருக்குது. இதில் வந்து பாதி தண்ணியும் பாதி வந்து இந்த ஜூஸையும் நான் விட்டு கலந்துருக்கிறேன். காரணம் வந்து என்னால் இதை வந்து தண்ணியை குடிக்க முடியாதுன்ற காரணத்தால தான். அடுத்தது வந்து நான் இதோட இந்த மாதுளம்பழமும் சாப்பிட போகிறேன். இந்த மாதுளம்பழத்துலையும் அந்த இரும்பு சத்து இருக்குது, அதனால இந்த மாதுளம்பழத்தை எடுத்திருக்கிறேன். சாப்பிட்டு முடிய வந்து இந்த மாதுளம்பழம் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். நார்மலாயே முருங்கையிலையும் வரும் சோறும் தனியாக சாப்பிடலாம். ஆனால் ஈரல் வந்து சாப்பிடாட்டிலும் முண்டியாவது விழுங்கிடணும், அதான் மெயின். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் சமைச்ச ஈரல் கறியும் முருங்கையில் வரையும்.
சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்குது. உண்மையாக எனக்கு அந்த ஈரல் வந்து முந்தி நாங்கள் சாப்பிடக்க பிடிக்காம சாப்பிட்டோமே அந்த டேஸ்ட்டில் இல்லை. இந்த ஈரல் ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் தான் இருக்குது. நான் தான் நிறைய என்ன சொல்கிற வாசனை திரவியங்கள் போட்டதால் இதை வந்து ஈஸியாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. சில வேளை உங்களுக்கும் ஈரல் சாப்பிட்றது கஷ்டமாக இருந்தால் இப்படி ஒருக்கா ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதை நாளைக்கு வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, வெளியிலேயே வைக்கணும். நான் இப்போ என்னென்னா இதை சாப்பிட்டு என் உடம்பை தேத்துறேன். நல்ல உடம்பு தேறி வந்தோடனே உங்களோட இன்னொரு வீடியோவில் நான் வந்து சந்திப்பேன் கட்டாயம். காரணம் வந்து உண்மையாக உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் வீடியோவிலே உணர்ந்திருப்பீங்க, நான் ரொம்ப வீக் ஆகிட்டேன். வீக் ஆகி வீக் ஆகின மாதிரி தான் இருக்கிறேன். ஆனால் வீக் ஆகக்கூடாதுன்னு முயற்சி செய்கிறேன். எனக்கு கதைக்க கூடி த தைரியம் இல்லாமல் இருக்குது. இப்போ சில பேருக்கு போர் அடிக்கலாம் இந்த கதையை கேட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு முந்தின எனர்ஜி இல்லை எனக்கு. என்றாலும் இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னொன்று வந்து நான் நன்றி சொல்கிறேன், எங்களோட ஃபேமிலி பேக் யூடியூப் ஃபேமிலிக்கு ஆயிரம் பேர் வந்திருக்கிறீங்க. என்னை தேடி ஆயிரம் பேர் வந்திருக்கிறீங்க. அந்த ஆயிரம் பேருக்கு நன்றி. ஆயிரத்துக்கு மேலே ஆயிட்டுன்னு நான் நினைக்கிறேன். உண்மையாக ரொம்ப ஹாப்பி எனக்கு. என்னென்னா நான் வந்து நான் முதல் சொன்ன மாதிரி தான் நான் வந்து என் மைண்டை வந்து வேறு திசை திருப்புறதுக்கு தாண்டி தான் யூடியூப் திறந்த நான். உண்மையாக அது எனக்கு யூஸாக இருந்ததாண்டா யூஸாக இருந்தது. அது வந்து உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த நிலை இந்த யூடியூப்பை வந்து இந்த நிலைக்கு நீங்கள் தான் கொண்டு வந்து விட்டுருக்கிறீங்க. இன்னும் நீங்கள் இன்னும் வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் என்ன நீங்கள் பார்த்தாலே காணும் இந்த வீடியோவை. என்ன மாதிரி க காலம் கடந்து வந்து இரும்பு சத்தை வந்து குறைஞ்சிட்டேன்னு சொல்லி எனக்கும் தெரியாம தான் இருந்தது. இரும்பு சத்து எனக்கு குறைஞ்சிட்டேன்னு. இங்கே வந்து அதை ஐசன்னு சொல்கிறவ. கட்டாயம் பெண்கள் எல்லாரும் கட்டாயம் இந்த ஈரலை சாப்பிட துவங்கும் ஒன்றிலிருந்து நல்லது உடம்புக்கு. கூட பெண்களுக்கு தான் அந்த இரும்பு இரும்பு சத்து குறைபாடு கூட வருதுன்னு டாக்டர் சொன்னவர். ஏனென்றால் நாங்கள் கூட இறைச்சி வகையில் குறைவு சாப்பிட்றது ஆண்களை விட, அதனால தான் இனி வந்து ஈரலையும் சேர்த்து சாப்பிடுவோம். என்ன செய்யறது, சாப்பிடலன்னு முண்டி விழுங்க வேண்டியதுதான். இப்போ இப்போ வந்து இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணுறேன். நான் வடிவாக ஆறுதலாக அமைதியாக இருந்து சாப்பிட்டுட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. நீங்களும் இரும்பு சத்து சேர்த்த உணவுகளை சேர்த்து சாப்பிடுங்க.